அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரம் உண்டாக கடவது. அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கம் உள்ளவர், ஈகை கொண்டவர். அன்பே ஆண்டவர். மலைகள் அவர் முன் அதிர்கின்றன, குன்றுகளும் அவர் முன்னே கரைகின்றன. ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், ஆண்டவரில் நம்பிக்கை வைப்பவர், என்றும் அவர் முன்னில் வாழ்பவர், இன்றும் அவர் முன்னில் வாழ்பவர். அன்பே ஆண்டவர், ஆற்றல் மிக்கவர், இரக்கமுள்ளவர், ஈகை கொண்டவர்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, வெள்ளிக்கிழமை பொதுக்காலம் பதினைந்தாம் அப்போலினாரிஸ் என்னும் புனிதரை திருச்சபை ஞாபகப்படுத்துகிறது. இந்த நாள் திருப்பலியை தொலைக்காட்சிகளுக்கு உபயம் செய்கின்ற உபயதாரர்களான ஆந்திரியா நாள் குடும்பம், ஷபியை குடும்பம், பெஞ்சமின் மரி தெரேஸ் குடும்பம், சென்ட் ஜான் கிறிஸ்ட் நிறுவனம், ஜோசப் டென்னிஸ் குடும்பம், பொலின் ஆண்டன் குடும்பம், ஜோசப் கேத்ரின் குடும்பம், ஆண்ட்ரூ பிலிப் பிள்ளை மோட்டன் குடும்பம், வேறு திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக் கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம்.
எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். உன் கண்ணீரை கண்டேன், இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் பதினைந்து ஆண்டுகள் மிகுதியாக்குவேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அந்நாட்களில் எசேக்கியா நோய்பட்டு சாகும் நிலையில் இருந்தார். ஆமோஸின் மகனான எசாயா இறைவாக்கினர் அவரை காண வந்து அவரை நோக்கி, நீர் உம் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், ஏனெனில் நீர் சாகப் போகிறீர், பிழைக்க மாட்டீர் என்றார். எசேக்கியா சுவர்புறம் தம் முகத்தை திருப்பிக் கொண்டு ஆண்டவரிடம் மன்றாடி, ஆண்டவரே, உம் திருமுன் உண்மை வழியில் மாசற்ற மனதுடன் நடந்து வந்ததையும் உம் பார்வைக்கு நலமானவற்றை செய்ததையும் நினைத்து அருளும் என்று கூறி கண்ணீர் சிந்தி தேம்பி தேம்பி அழுதார். அப்போது ஆண்டவரின் வாக்கு எசாயாவுக்கு அருளப்பட்டது. உன் தந்தை தாவீதின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது இதுவே, உன் கண்ணீரை கண்டேன், இதோ நீ வாழும் காலத்தை இன்னும் பதினைந்து ஆண்டு மிகுதியாக்குவேன். உன்னையும் இந்த நகரையும் அசிரிய மன்னன் கை நின்று விடுவிப்பேன், இந்நகரை பாதுகாப்பேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி. அழிவின் குழியில் இருந்து ஆண்டவரே என் உயிரை
ஆண்டவரே என் உயிரை காத்தீர்.
என் வாழ்நாள்களின் நடுவில் இவ்வுலகை விட்டு செல்ல வேண்டுமே. நான் வாழக்கூடிய எஞ்சிய ஆண்டுகளை பாதாளத்தின் வாயில்களில் கழிக்க நேருமே என்றேன். வாழ்வோர் உலகில் ஆண்டவரை நான் காண இயலாதே. மண்ணுலகில் குடியிருப்போரில் எந்த மனிதரையும் என்னால் பார்க்க முடியாதே என்றேன். என் உறைவிடம் மேய்ப்பனின் கூடாரத்தைப் போல் பெயர்க்கப்பட்டு என்னை விட்டு அகற்றப்பட்டது. நெசவாளன் பாவை சுரட்டுவது போல் என் வாழ்வை முடிக்கிறேன். தரையிலிருந்து அவர் என்னை அறுத்தெறிகிறார். என் தலைவரே, நான் உம்மையே நம்புகிறேன். என் உயிர் உமக்காகவே வாழ்கின்றது. எனக்கு உடல் நலத்தை நல்கி நான் உயிர் பிழைக்க செய்வீர்.
அழிவின் குழியில் இருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர்.
குழியில் இருந்து ஆண்டவரே என் உயிரை காத்தீர்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்நாடுகள் எனது குரலுக்கு செவி சாய்க்கின்றன. எனக்கும் அவற்றை தெரியும், அவையும் என்னை பின்தொடர்கின்றன என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அன்று ஓய்வு நாள். இயேசு வயல்வெளியே சென்று கொண்டிருந்தார். பசியாயிருந்ததால் அவருடைய சீடர் கதிர்களை கொய்து தின்னத் தொடங்கினர். பரிசேயர்கள் இதை பார்த்து இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை உம் சீடர்கள் செய்கிறார்கள் என்றார்கள். அவரோ அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் பசியாயிருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்தது இல்லையா? இறை இல்லத்திற்குள் சென்று அவரும் அவரோடு இருந்தவர்களும் அர்ப்பண அப்பங்களை உண்டார்கள். குருக்கள் மட்டுமே உண்ணக்கூடிய அப்பங்களை அவர்கள் உண்டது தவறல்லவா? மேலும் ஓய்வு நாள்களில் குருக்கள் கோவிலில் பணியாற்றுவது ஓய்வு நாளை மீறும் குற்றமாகாது என நீங்கள் திருச்சட்டத்தில் வாசித்ததில்லையா? ஆனால் கோவிலை விட பெரியவர் இங்கே இருக்கிறார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் அறிந்திருந்தால் குற்றமற்ற இவர்களை கண்டனம் செய்திருக்க மாட்டீர்கள். ஆம், ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
I desire mercy and not sacrifice. பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, அன்பின் வழியது உயிர்நிலை அஃதிலாருக்கு என்பதோல் போர்த்த உடம்பு குறள் என்பதும் நம் நற்செய்தியினுடைய கருத்தை சாரமாக கொடுக்கிறது. நம் வாழ்வு, நம்முடைய உடல், நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள் அனைத்திலும் இந்த அன்பு மேம்பட வேண்டும். இல்லை என்றால் அது வெறும் எலும்பு தோல் போர்த்த ஒரு சதை பிண்டம்.
மனிதனுக்கு உயர்வு தருவது, மாண்பு தருவது அவனுடைய உயிர், அதனால் அவன் செய்கின்ற செயல்கள் நல்லவைகளாக, பிறருக்கு பயன்படக்கூடிய வகையில், பிறருக்கு உதவக்கூடிய வகையில், அல்லது சமுதாயத்திற்கு, சந்ததிக்கு செய்கின்ற செயல்கள் தான் அவனை வாழ்வாங்கு வாழ வைக்கும். இறந்த பின்னும் வாழ்கின்ற நிலை இருக்கும். வெறும் கைத்தட்டலுக்கும் போற்றுதலுக்கும் புகழுக்கும் அல்லது விழாக்களுக்கும் பல வகையான பாராட்டுகளுக்குமாக அல்ல. என்னுடைய நிலை, அதைத்தான் அடிக்கடி ஆங்கிலத்தில் மிக அருமையாக சொல்லப்படுது. What I am is a gift of God. What I become is a gift I give back to God. நான் எனது திறமைகள், எனக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள், இவைகளெல்லாம் இறைவனிடமிருந்து நான் பெற்றவை. இவைகளை பயன்படுத்தி நான் எவ்வாறு இறைவனுக்கு திருப்பி அதை சமர்ப்பிக்கின்றேன். இந்த பத்து தாலந்து உவமை நல்ல உதாரணம். மண்ணில் புதைத்து வைத்தேன் பேர் வழி என்று சோம்பேறியாக இருந்து அதற்கு சாக்கு போக்குகள், இப்பொழுது நிறைய சாக்கு போக்குகள். அந்த தாலந்து உவமையில சொல்லுவான் இல்லையா, ஐயோ நீ பெரிய கோபக்காரன், விதைக்காத இடத்திலும் நீ அறுப்பவன், ஆகவே உனக்கு பயந்து போய் நான் பணத்தை புதைத்து வைத்திருந்தேன். சாக்கு போக்குகள். ஆகவே ஒரு திறமைசாலி என்பவன் நல்ல வேலையை, மிக கடினமான வேலையை மிக சீக்கிரமாக செய்ய வேண்டும். இவைகள் எல்லாம் இந்த மனிதனுக்குரிய மாண்பை வெளியே தெரிவிக்கக்கூடிய செயல்பாடுகள். கோடி தீர்த்தம் கலந்து குளித்து அவை ஆடினாலும் அரனுக்கு அன்பு இல்லையேல் ஓடு நீரினை ஓட்டை குடத்து அட்டி, அட்டி என்றால் அள்ளி மூடி வைத்திட்ட மூர்க்கனோடு ஒக்குமே. அங்கங்க புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. நமக்கு தெரியும், நம்முடைய இந்து சகோதரர்கள் இந்த பக்கம் போனா ராமேஸ்வரம் போவாங்க, வடக்கு பக்கம் போனா கங்கை போய் குளிக்கணும்னு சொல்லி போவாங்க, காசி யாத்திரைன்னு போவாங்க. போய் அந்த புண்ணிய தலங்களில் அந்த நதிகளில் குளித்தால் பாவம் போகும் என்று ஒரு அவர்களுடைய நம்பிக்கை. இவைகளெல்லாம் செய்தால் பாவம் போகாது. அதுக்கு ஒரு ரிஷி இன்னொன்று கூட செஞ்சார். நீ போகும்போது ஒரு மூட்டை உருளைக்கிழங்கு எடுத்துட்டு போ, எல்லா புண்ணிய கஷேத்திரத்திலையும் முக்கி முக்கி எடுத்துக்கிட்டு வா. அப்ப அந்த உருளைக்கிழங்கு என்ன ஆகணும்? புண்ணிய கஷேத்திரங்கள் எல்லாம் முக்கப்பட்ட உருளைக்கிழங்காச்சே. அவன் எடுத்து வரதுக்குள்ளார அது நாரி போச்சு, அவனுக்கு அதை கொண்டு வரதுக்கு கூட முடியல, தூக்கி போட்டு.
சில பேர் இந்த ஜெபமாலை எடுத்துட்டு போவாங்க. நம்ம மக்கள் எங்க இருந்தாலும் அதை சுரூபங்களில் தொட்டு வைத்தல், அல்லது குருக்கள் அல்லது மேற்றாணியார்கள் யாராவது பெரியவங்க வந்தாங்கன்னா அதை காட்டி அதை ஆசிர வாங்கிக்குவாங்க. அந்த ஜெபமாலை அந்த புண்ணியத்தெல்லாம் சேர்த்து வைக்கிறது போல நமக்குள் உருவாக்கி கொள்ளுகின்ற ஒரு சில பழக்கங்கள். ஆக அப்படி கோடி தீர்த்தம் கலந்து குளித்து, கங்கையிலிருந்து வருது, அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, சரி நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா யோர்தான் நதியிலேருந்து வருது, இதெல்லாம் வச்சு நான் குளிச்சாலும் அரனுக்கு அன்பு இல்லை என்றால், அரண் என்றால் இறைவனுடைய பிள்ளையாக இருக்கின்ற நான், அவர் ஆண்டவன் நான் அரண், அவர் ஆண்டவன் நான் அடியான், அடியேன், அடிமை, இவைகள் சேர்த்துதான் அரண் என்ற வார்த்தை. அன்பு இல்லை என்றால், அது இறை அன்போ பிறர் அன்போ இல்லை என்றால், ஒரு ஓட்ட குடத்துல போய் தண்ணியை சேர்த்து வச்சா இருக்குமா? இருக்காது, ஒண்ணும் இருக்காது. அதுபோன்று எந்த பலனும் இருக்காது. அன்பு இருத்தல் வேண்டும். If anyone says I love God, yet hates his brother, he is a liar. கடவுளிடம் அன்பு செலுத்துவதாக சொல்லிக்கொண்டு தம் சகோதர சகோதரிகளை வெறுப்போர் பொய்யர். இப்பொழுதெல்லாம் அந்த தீவிரவாதிகள் மதத்தின் பெயரை சொல்லிக்கொண்டு பிறரை கொலை செய்வது அல்லது பிறருடைய வழிபாட்டு தலங்களை தகர்த்தெறிவது, இவைகளெல்லாம் மதத்துக்காக செய்கின்ற ஆசீர்வாதங்கள் என்று நினைக்கின்றார்கள். தவறு. அவைகளெல்லாம் சாபக்கேடுகள். தனி மனிதனுக்கு உணவு இல்லை என்றால் இஜகத்தினை அழித்திடுவோம் என்கின்றார் பாரதி. அவனுக்கு உணவு இல்லாவிட்டால் கூட அந்த ஜகத்தினை அழித்திட வேண்டுமாம். அப்படி என்றால் ஒரு மனிதனுடைய உயிர் வாழ்வு, அதற்கு என்னுடைய பக்தி அல்லது வெறி இடைஞ்சலாகவோ தடங்கலாகவோ இருத்தலாகாது. அவன் ஒரு பொய்யன். அப்படி சக மனிதரை அன்பு செய்யாவிட்டால். இயேசு மாகாவியத்திலிருந்து பாருங்கள், இரக்கம் என்பது ஈரம், தன்னையே ஆவியாய் தந்தாலும் மீண்டும் மழையாய் மாறி வந்தடையும். இரக்கம், அன்பு இவைகள் கொடுப்பதினால் குறைந்து விடாது. நல்ல உதாரணம் பாஸ்கா திரியும் நம்முடைய மெழுகுதிரியும். நாம் வைத்திருக்கிற மெழுகுதிரியினால் பாஸ்கா திரியிலிருந்து ஏற்றப்படும் ஒளியிலிருந்து நாம் பகிர்ந்து கொள்கிறோம். அப்படி பகிர்ந்து கொள்வதனால் அந்த ஒளி இன்னும் விஸ்தாரிக்கப்படுகிறது, இன்னும் அதிகமாகிறதே ஒழிய அதனால் குறைவுபடுவது இல்லை.
ஆகவே இந்த இரக்கம் என்ற ஈரம் ஆவியாக போனாலும் மீண்டும் மழையாய் மாறி வந்தடையும். இறைவன் அந்த அருள் மழையை நமக்கு தருகின்றார். இரக்கமுடையோர் இரக்கம் பெறுவர் என்பது மலை பொழிவிலே ஐந்தாம் அதிகாரம் Matthew ஏழாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. Blessed are the merciful, for they will be shown mercy. Be merciful as your heavenly Father is merciful. நீ இறைவன் எவ்வாறு இரக்கமுள்ளவராக இருக்கின்றாரோ அதே போன்று நீயும் இரக்கமுள்ளவனாயிரு. God is not far from those contrite at heart, Saint Augustine. மனஸ்தாபப்படும் இதயமுள்ள அனைவரிடமிருந்து கடவுள் வெகு தொலைவில் இல்லை. இறைவன் விரும்புவது இரக்கம், பலியை அல்ல. இதுதான் இன்றைய வாசகங்களின் மைய கருத்தாக அமைகிறது. அந்த கருத்தோடு சேர்ந்து புனித பிரான்சிஸ் அசிசியாருடைய ஜெபத்தை சொல்லி முடிப்போம். முழந்தாள் இருப்போம். Lord, make me an instrument of your peace. Where there is hatred, let me sow love. Where there is injury, pardon. Where there is doubt, faith. Where there is despair, hope. Where there is darkness, light. Where there is sadness, joy. அமைதியின் தூதனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனையுள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கை உள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரமுள்ள இடத்தில் மகிழ்ச்சியையும் வழங்கிட எனக்கு அருள் புரியும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே. என்னில் வா, எழுந்து வா, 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 விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா. என் தண்ணீர் கண்ட மானை போல் தாவி நானும் வருவேன்.
வருகின்றேன். ஆன்மதாகம் தீரவே அள்ளி பருக விழைகின்றேன். வா வா விரைந்து வா, என்னில் வா, எழுந்து வா, என் தேவனே, என் இறைவனே, என் இனிய நேசனே, என் அன்பனே, என் நண்பனே, இதயம் வாருமே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் மரியாயின் மாசற்ற இருதயமே,
சிநேகமாயிரம். எங்கள் சிநேகமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.